உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்கா? இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுதா? காலில் மத மதப்பு வருதா? காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கா? இல்லை ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கா? உங்களை ஆப்ரேஷன் இல்லாமல் காப்பாற்றுறதுக்கு எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்கிறோம். கண்டிப்பாக ஆப்ரேஷன் இல்லாமல் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் ஸ்பைன் ரிலேட்டடான கம்ப்ளைண்ட்ஸுக்கு கம்ப்ளீட்டாக ஆப்ரேஷன் இல்லாமல் மெடிசன்ஸ் இல்லாமல் நம்ம கடந்த பத்து வருஷமாகவே நிறைய பேஷண்ட்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்திருக்க ஒரு பேஷண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். பேஷண்ட்டோட பேர் தியாகராய செல்வம், வயசு அறுபத்தெட்டு, காங்கேயத்துலேருந்து வந்திருக்காரு. அவர் ஒரு ஆடிட்டர். அவர் அவர் கடந்த ஒரு எட்டு வருஷமாகவே சிவியராகவே வந்து ஸ்பைனில் ப்ராப்ளம் இருந்திருக்கு. L two L three, L three L four, L four L five, L five S one இந்த லெவல்லலாம் அவருக்கு டிஸ்க் பல்ஜ், டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இந்த மாதிரி அதிகமான பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதனால அவருக்கு இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவ ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா அவருக்கு ரெண்டு கால்லையுமே சிவியராக மத மதப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. பெயின் இருந்தப்ப கூட அவர் பொறுத்துக்கிட்டு நார்மலாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு பார்த்துட்டு இருந்திருக்காரு. பட் எப்போ அவரால் வந்து கால் பாதத்தை வந்து சுத்தமாக தரையில் வச்சாலே தெரியாத அளவுக்கு அவரால் ரோட்டில் நடக்கவே முடியல, நடந்தால் தடுமாறி கீழே விழுந்துருவார். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தார். ரொம்ப சிவியர் ஆயிட்டுச்சு அவருக்கு. இப்போ அவர் நடக்கும்பொழுது யாராவது அவர் டச் பண்ணா கூட கீழே விழுந்துருவார். அந்த அளவுக்கு வந்து பேலன்ஸ் இல்லாமல் நடந்துட்டு இருந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் வந்தப்ப இருக்கிற ரிப்போர்ட்டை காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே வந்து ஐம்பதுக்கு மேல இருந்தது பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட்ஸ். அவர் டிஸ்சார்ஜ் ஆகி போகும்பொழுது எல்லாமே பதினஞ்சு கீழே வந்துருச்சு. கம்ப்ளீட்டா நார்மலா நல்லா நடந்து போயிட்டாரு. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா? இல்ல எனக்கு கால் மத மதப்பு இருக்கு, என்னால் நடக்கவே முடியாதுன்ற சுச்சுவேஷன் இருக்கா? தைரியமா நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களுக்கு கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். அவரோட ரிவ்யூ வருது பாருங்க, ரிப்போர்ட்ஸையும் காமிக்கிறேன் பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃபோட தான் இந்த வீடியோ நாங்க போடுறோம். எதுக்காகனா பாத மத மதப்பு உள்ளவங்களுக்கு தைரியத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இது பண்றோம். பாத மத மதப்பு உள்ளவங்க மாத்திரை சாப்பிட்டா அது சரியாயிருன்ற மாதிரியான நினைச்சுக்கிட்டு ரொம்ப நாளாவே வந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. பட் ஆனால் வந்து அவங்களுக்கு மத மதப்பு சரியாகாது. மத மதப்பு கொஞ்சம் லைட்டாக குறையிற மாதிரி இருக்கும், திருப்பி வந்துடும், கண்டினியூவாக இருந்துகிட்டே இருக்கும். பட் நம்ம ஹாஸ்பிட்டலில் கம்ப்ளீட்டாக ஃபிசியோதெரப்பி மெத்தட்ஸில் அந்த பாதத்துக்கு அங்கே இருக்கிற நர்வ்ஸையும் மசில்ஸையும் ஸ்டிமுலேட் பண்ணி பிளட் சர்க்குலேஷன் நல்லா ரெகுலரைஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்குறோம். Thank you. இது அவரோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட். எம்ஆர்ஐல L two L three eight mm தான் இருக்கு, L three L four nine mm, L four L five seven mm இந்த அளவு வந்து கம்மியாக இருக்கு. ஓகே, என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்ப்போம். Loss of lumbar lordosis, disc bulge at L four L five லெவலில் டிஸ்க் பல்ஜ் இருக்கு. அது இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருக்கு. Disc bulge L five S one லெவல்லையும் இருக்கு. அதுவும் இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்துது, லெஃப்ட் சைடு காலுக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருக்கு. அப்புறம் L one L two L three L four எல்லா லெவல்லையுமே வந்து டிஸ்க் பல்ஜ் இருக்கு. ஆன்லர் டியரும் இருக்கு எல் ஒன் எல் டூ லெவலில். அதனால தான் அவங்களுக்கு மத மதப்பு அதிகமாக இருந்தது. இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுனதுக்கும் கால் மத மதப்பு இருந்ததுக்குமான காரணம் இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ல, எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட்ல தெளிவாக தெரியுது. இது அவங்க வந்தப்ப எடுத்த பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட் ஃபுல்லாவே வந்து ரொம்ப மோசமா இருந்தது. எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேல இருந்தது. Right side fifty seven, left side fifty four. நார்மலா இது மொத்தமாவே பதினஞ்சு கீழே வரணும், பட் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. ஒரு வாரத்துல அவங்களுக்கு ரைட் சைடு இருபத்தொன்பது ஆயிடுச்சு, லெஃப்ட் சைடு பதினெட்டு ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. பிப்டி ஃபோர் பிப்டி அந்த மாதிரி இருந்தது, பிப்டி செவன் பிப்டி ஃபோர்னு இருந்தது.
லாஸ்ட்டாக டிஸ்சார்ஜ் அப்போ எடுத்தப்போ எல்லாமே வந்து பதினஞ்சுக்கு கீழே, ரைட் பதினொன்று லெஃப்ட் பத்து அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்தப்போ ஐம்பத்தேழு ஐம்பத்தி நாலுன்னு இருந்தது. ஒரு வாரம் கழிச்சு இருபத்தொம்போது பதினெட்டுன்னு இருந்தது. டிஸ்சார்ஜ் அப்போ பதினொன்று பத்து இந்த அளவுக்கு வந்து கம்ப்ளீட்டாக குறைஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மல் ஆயிட்டாங்க. ஆன்லார் டியர்னால ஏற்பட்ட பிரச்சனை, டிஸ்க் பல்ஜினால் ஏற்பட்ட பிரச்சனை எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக சரியானதுக்கான ஒரு ப்ரூஃப். இப்போ அவங்க நல்லா நடக்கிறாங்க, நல்லா நார்மலாக இருக்காங்க.
என் பேர் ஆயிலை. நாங்கள் காங்கேயத்தில் இருக்கோம். என் ஹஸ்பண்ட் பேர் தியாகராய செல்வம். அவர் பன்னெண்டாவது வருஷத்தில் அப்படி பஸ்ஸில் போயிட்டு வர்றப்போ மத மதப்பாக இருந்தார். ஆனால் அதெல்லாம் கண்டுக்கலை. அப்போ பதினாலாவது வருஷத்தில் வந்து வீட்டிலேயே ஆடிட்டராக இருந்தாங்க. வெளியே இருந்து கேஸ், மெட்ராஸ்லேருந்து இது கேஸ் வரும். அதை வந்து கம்ப்யூட்டரில் இப்போ ரொம்ப நேரம் உட்காந்து உட்காந்து பார்த்ததுல வெரிகோ வெயின்ஸு, பேக் பெயின் வந்துச்சு. பதினஞ்சாவது வருஷம் பேக் பெயினோட வீட்டுக்கு தேவையான காய் கனமான இதெல்லாம் தூக்கிட்டு தான் வருவாங்க. நான் அந்த நேரமே சொல்லுவேன், இப்படி ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னு. கேட்க மாட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் தான் அவங்களால நிற்க முடியும், பேக்கெல்லாம் தூக்க முடியாது.
ஏ இல்லை, ஒரு பத்து நிமிஷம் நிற்பேன், பத்து நிமிஷம் சேர் உட்காந்துருவேன். அப்படியே அப்படியே ஓ- ஓடிடுச்சு.
ரோட்டில் போயிட்டு இருக்கிறப்ப வாக்கிங் போகும்போது கீழே விழுந்துட்டாங்க. பிறகு காங்கேயத்தில் ஆஸ்பத்திரியில் பார்க்குறப்போ அவங்க ஜவ்வு விலகிருச்சு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவர் ஆப்ரேஷன் வேண்டான்ட்டு நீங்கள் மருந்து மாத்திரையாக கொடுங்க, நான் அதை சாப்பிட்டுக்கிறேன்ட்டு அவங்க சத்து மாத்திரையெல்லாம் கொடுத்தாங்க. சரியாகி ஸ்கூட்டர்லாம் ஓட்டினாங்க. ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் எட்டாவது மாதம் ஸ்கூட்டரில் போகும்போது பஸ்
இல்லை, இவ்வளோ இவ்வளோ கூப்பிட தான் பஸ் ஸ்டாண்டு போகிறேன் சார். செருப்பு இந்த இந்த பக்கம் போகிறதா, கால் இந்த பக்கம் வைக்கிறதா?
கால் வீங்கி போயிடுச்சு, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு காலுன்னு சொன்னாங்க. கீழே விழுந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஈரோட்டில் அங்கே போனோம். அங்கே ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு மாசமா வந்து ரொம்ப முடியாமல் வீட்டுக்குள்ளேயே பதினஞ்சு நிமிஷம் நடப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து டாக்டர்கிட்ட பார்க்கணுன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் உங்கள் வீடியோ தெரிஞ்சு இப்போ இங்கே வந்தோம்.
இந்த கால் மத மதப்பு எவ்வளோ நல்லா இருக்கு?
அது அது ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆயிருக்கு சார்.
செருப்பு போட்டால் செருப்பு நான் கலண்டு போகிற அளவுக்கு மத மதப்பு எப்போ ஆச்சு?
ஆமாம்,
ஒரு
டூ இயர்ஸ் இருக்கு.
ஆ
ரெண்டு வருஷமா தான் இருக்கு.
ம்
பட் இப்போ உங்களுக்கு மத மதப்பு ஏதாவது இருக்கா? இப்போ இப்போ உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல உங்களுக்கு சுத்தமாக மத மதப்பு போயிருச்சு.
ஒன்றும் தெரியல இப்போ எனக்கு.
இப்போ நடக்கும்போது உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் தேவைப்படுதா?
இல்லை, அது ஒன்றும் தெரியல, தேவையில்லை.
இங்க எத்தனை நாளா நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க?
பதினேழு நாள்.
இந்த பதினேழு நாள்ல உங்களுக்கு இங்க மருந்து மாத்திரை ஏதாவது கொடுத்தாங்களா?
இல்லை சார்.
உங்களுக்கு வரும்பொழுது என்னென்ன வலி இருந்துச்சு, இப்போ எந்த வலி இல்லை?
பாடி பெயின் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. முதுகு முதுகு வலி இருக்கும், ஷோல்டரில் கொஞ்சம் வலி வலி இருக்கும், நீ கேப்பில் கொஞ்சம் வலி இருக்கும்.
பேக் பெயின் இருந்துச்சு,
நார்மலாக இருக்கு இப்போ.
தெரியல, நார்மலா இருக்கீங்க. இப்போ எந்த வலியும் இல்லை, ஒண்ணுமே தெரியல.
ஆ ஸ்கூல் காலேஜில் படிக்கிற மாதிரி இப்போ இருக்குது.
இப்போ நல்லா நடக்கிறீங்க. படிக்கட்டு இறங்கி ஏறும்பொழுது ஏதாவது பயமா இருக்கா கீழே விழுந்துருவோமான்ட்டு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்போலாம் எதுவுமே கிடையாது.
ஆ ஆமாம் சார்.
இப்போ நடக்கிறது நல்லா நடக்கிறீங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணீங்க.
ம்
ஓகே, சூப்பர். எப்படிமா இருக்கு?
இப்போ நல்லா சந்தோஷமா இருக்கு.
சரிங்கம்மா, தேங்க்யூங்கம்மா.
ம் சரி சார்.
ஓகேங்கம்மா, thank you.